Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு, நம்ம வீட்டில் இருந்த துளசி மாடத்தை வெளியில் வந்து கார்டனில் எடுத்து வச்சு, இன்றைக்கி சனிக்கிழமை இல்லையா, அதனால் சிம்பிளாக ஒரு துளசி மாடம் பூஜை தான் பண்ணினேன். எப்படிங்கிறத வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இப்போது நான் வந்து அன்றைக்கி இந்த கோலம் போடுற இந்த ஸ்டென்சில்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தேன்னா, சரி இதை வச்சு கோலம் போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோலப்பொடியை வந்து உள்ளே வந்து ஃபில் பண்ணி கோலம் போட ஆரம்பித்தேன். இது என்ன அப்படின்னா, நான் இதில் வந்து அரிசி மாவு கலந்து வச்சுருக்கேன். அதனால என்னென்னா கோலப்பொடி வந்து நிறைய நம்ம அப்படி இழுக்கும் போதே நிறைய கொட்டுற மாதிரி இருக்குது. இதுவே நார்மல் கோலப்பொடி, அதாவது அரிசி மாவு கலக்காமல் இருக்கும் இல்லையா, அந்த கோலப்பொடி நம்ம வந்து இதில் வந்து நிரப்பிட்டு கோலம் போட்டோம் அப்படின்னா கோலப்பொடி வந்து ரொம்ப கம்மியாகும். இன்னொன்று, இது வந்து உண்மையாலுமே ரொம்ப சூப்பராக இருக்குதுப்பா. கோலம் போட தெரியாதவங்க கூட டக்குன்னு ஒரு நிமிஷத்தில் எதையாவது ஒரு டிசைனை இழுத்தா கூட அது ஒரு படிக்கோலம் மாதிரி வந்துடும். படிக்கோலம் போடுறதுக்கு இந்த ஸ்டென்சில்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எங்கேயாவது கிடச்சிதுன்னா வாங்கிக்கோங்க. இது 20 ரூபாய் நான் வாங்கினேன். நல்லா இருக்குது, கோலம் போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. மொதல் ஒரு கம்பி வச்சுருந்தேன் இல்லையா, அந்த கம்பி பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி நின்றுச்சு அப்படின்னா நம்ம வந்து கோலம் போட முடியாது. அந்த ஹோல்ஸில் வந்து அந்த தண்ணி ஏறிக்கும், கோலப்பொடி வந்து கீழே விழுகவே விழுகாது. நல்லா கூட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம கோலம் போட்டு அது கொஞ்சம் தரை காஞ்சதுக்கப்புறம் தான் வந்து கோலமே போட முடியும். ஆனால் இது அப்படி கிடையாது, ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் இப்போ போட்டு காட்டுறேன். தண்ணியே நிற்கிது வாசலில். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து அது கோலம் இழுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வருது. இப்போ வாசல் படியெல்லாம் அப்படியே கூட்டி விட்டுறலாம். ஏன்னா நேற்று ஃபுல்லாக செம்ம மழை பேஞ்சு ஒரே அந்த இலைகளெல்லாம், செடிகள் உள்ள இலை எல்லாமே கொட்டி இருந்தது. இன்னொன்று, இந்த வாசல் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி கார்டனுக்குள்ளே தான் இருக்குதுடா. அதனால வந்து மொதல் வந்து நல்லா ஈவனாக சிமெண்ட் போட்டு வச்சுருந்தேன். இப்போ ரொம்ப நாளாயிடுச்சு. அதனால என்னாச்சுன்னா அந்த சிமெண்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் சாணம் கிடச்சிது அப்படின்னா நல்லா இந்த மஞ்சள் கோபி பவுட்ரு கலந்து நல்லா வலிச்சு விட்டு கோலம் போட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு வந்து மண்ணும் எடுத்துகிட்டு வராது. ஆனால் இங்கே சாணம் கிடைக்கிறது இல்லை. கண்டிப்பாக என்னைக்காவது எங்கேயாவது போய் தேடியாவது கொஞ்சமாவது சாணம் எடுத்துகிட்டு வந்து ரொம்ப அழகாக நைஸாக வலிச்சு விட்டோம் அப்படின்னா பார்க்குறக்கும் நல்லாயிருக்கும், மங்களகரமாக இருக்கும், ஈவனாகவும் இருக்கும். இன்னொன்று, இந்த இடத்துல கொஞ்சமாவது நம்ம வந்து சுற்றி வந்து கொஞ்சம் சிமெண்ட் போட்டு விடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாலேயும் இருக்கிறேன். ஓரளவுக்கு நல்லா வந்து ஈவினிங் டைம் நல்லா அந்த சைடு வந்து உட்காந்துக்கிற மாதிரி ரொம்ப ஈவனாக ஒரே மாதிரி வந்து சிமெண்ட் போட்டு விட்டு நல்லா நீட்டாக பண்ணிடலாம். இந்த சைடு ஒரு அடுப்பு ஒன்று போட்டு வச்சுக்கலாம்னு யோசனையில் இருக்கேன். அடுப்புனா நம்ம விறகடுப்பு இருக்கு இல்லையா, அது. ஏன்னா வந்து நம்ம அந்த தேங்காய் தொட்டியெல்லாம் வந்து சேர்றப்போ நிறையா நம்ம வீட்டில் தென்னை மரம் இருக்கிறதுனால அந்த தேங்காயெல்லாம் எடுக்கிற மட்டை எல்லாமே பார்த்திங்கன்னா மூட்டை மூட்டையாக கட்டி வச்சுருக்கேன். ஏன்னா மொட்டை மாடியில் உட்காந்து சமைக்கலாம் அப்படிங்கிறக்காக.
ஒரு வீடியோ வந்து உட்காந்து அப்படியே ஏதாவது ஒரு நான்வெஜ் எடுத்து சமைச்சிட்டு அப்படியே ஃபேமிலியோடு வந்து நல்லா ஜாலியாக இருக்கலாம் அப்படிங்கிறக்காக அதெல்லாம் ஒரு மூட்டையில் போட்டு கட்டி வச்சுருக்கேன். ஒரு நாள் அது மாதிரி செய்கிறேன், இந்த வாரத்துலேயே செய்வேன் கண்டிப்பாக. ஏன்னா அடுப்பு பார்த்திங்கன்னா இரும்படுப்பு வந்து அங்கே கோட்ரஸ் வீட்லேயே இருந்துருச்சு. எல்லாம் பாதி பாத்திரம் எடுக்காமல் இருந்தோம். இப்போ தான் போன வாரம் வந்து எல்லா பாத்திரத்தையும் மறுபடியும் எடுத்துகிட்டு சொன்னேன், எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அதனால் அதில் வந்து இரும்படுப்பு வந்து 2 அடுப்பு இருக்குது. அந்த அடுப்பை தூக்கி கொண்டே மேலே வச்சு அதில் வந்து சமையல் பண்ணலான் இருக்கிறேன். அது மாதிரி இந்த சைடு கார்டனுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஓரளவுக்கு நல்லா ஒரு 10 அடிக்கு வந்து 10க்கு 10 அடிக்கு வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து நல்லா ஹைட் பண்ணிவிட்டு இது ஃபுல்லாக சிமெண்ட்டு போட்டு விட்டுட்டு அந்த இடத்துல ஒரு விறகடுப்பு போட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். கண்டிப்பாக செய்வேன். ஆனால் அது எப்போ செய்கிறதோ தெரியல. அது அப்படியே மைண்டில் ஓடிட்டே இருக்குது. ஒரு விஷயம் நம்ம நினச்சாதான் அது வந்து கண்டிப்பாக நடக்கும். அது நம்ம நினைக்கிறது நம்மளோட எண்ணோட்டமே பார்த்தீங்க அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக நடத்தி வைக்கும். அதனால் நம்ம எதுவாக இருந்தாலும் நினச்சிக்கலாம் ஃபஸ்ட்டு, அது நடக்கும்போது நடக்கட்டும். ஆனால் கண்டிப்பாக செய்வேன். இந்த இடம் பின்னாடி உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கிற மாதிரி நான் கொண்டு வருவேன். கண்டிப்பாக அது கொண்டு வரும்போது உங்களுக்கு வீடியோவாக கொடுக்குறேன். இப்போ வந்து வாசலில் வந்து இந்த ஸ்டென்சில்ஸ் வச்சு கோலம் போட்டாச்சு. அவ்வளோ சூப்பராக இழுக்கிறதுக்கு வருது. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. அந்த கம்பியில் இழுக்கிறத விட இந்த டப்பாவில் கோலம் ரெப்பி அதாவது கோலப்பொடி ரெப்பி போடுறது அவ்வளோ சூப்பராக இருக்குதுப்பா. தண்ணி பாருங்கள், இப்போ எவ்வளோ தண்ணி நிற்கிது. கோலப்பொடியே பார்த்தீங்கன்னா அந்த அரிசி மாவுனால மிதந்துக்கிட்டு வருது. ஆனாலும் அதில் வந்து அடுத்தடுத்து இழுக்கிறக்க அவ்வளோ சூப்பராக வருது. ஆனால் கம்பியில் வாசல் தெளித்த விட கோலம் போடவே முடியாது. அந்த வாசல்லாம் காஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம இழுக்கிற அளவு வந்து கரெக்டாக வரும். ஆனால் இது நல்லா இருக்குது. எங்கேயாவது கிடைச்சாலும் வாங்கி வச்சுக்கோங்க. கோலமே போட தெரியலனாலும் ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். அதுக்கப்புறம் இந்த ஸ்டென்சில்ஸ் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து துளசி மாடத்துக்காகவே கோலம் போடுறதுக்காக வாங்கிட்டு வந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த சில்வர் பிளேட் வந்து 70 ரூபாயோ என்னமோ அது. ஆனால் அந்த சங்கு சக்கரம் இருக்கிறது 20 ரூபாய். அது எல்லா கடையிலையும் அது அந்த ரேட்டு தான் இருக்குது இல்லையா. திருவிழாலே நிறைய வாங்கியிருந்தேன்ல, ஒரு 4-5 பிளேட் வாங்கியிருந்தேன் 20 20ன்ட்டு. இது வந்து அன்றைக்கி கடைக்கு இந்த பூத்தொட்டி வைக்கிறக்காக முன்னாடி ஆல்ட்ரேஷன்லாம் பண்ணி வச்சுருக்கேன்ல, அதுக்காக அந்த வாங்க போனப்போ இது இருந்தது. சரி அழகாக இருக்கும் அப்படின்னு நினச்சி வாங்கிட்டு வந்தேன். உண்மையாலுமே அவ்வளோ சூப்பராக இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஸ்டென்சில்ஸ் வந்து ஆர்டர் போட்டிருக்கேன். நல்லா சூப்பராக இருக்குப்பா. கோபுரம் மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குது. நான் வந்த உடனே வீடியோ உங்களுக்கு கொடுக்குறேன், அதோட கோடும் கொடுக்குறேன். உங்களுக்கு கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும். இந்த மாதிரி பூஜை அறையில் போடுறதுக்கு, நம்ம பூஜை செய்யும்போது முன்னாடி சுவாமிக்கு முன்னாடி போட்டு தீபம் ஏற்றுறதுக்கு, அதே போல் இந்த மாதிரி துளசி மாடத்துக்கு முன்னாடி கோலம் போடுறதுக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்த உடனே உங்களுக்கு கோலம் போட்டு காட்டுறேன். உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. கோடு நம்பர் எல்லாமே நான் கொடுக்குறேன். இப்போ அழகாக வந்து சங்கு சக்கரம் ஸ்டென்சில்ஸ்லாம் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குல்ல.
பார்த்தாவே இந்த இடம் சும்மா சாதாரண ஒரு இடம்தான். பின்னாடி வந்து இந்த செடிகள்லாம் வச்சுருக்கக்கூடிய ஒரு சாதாரண இடம். ஆனால் இந்த இடத்த நம்ம கூட்டி கோலம் போட்டு அதில் மஞ்சள் குங்குமம் வச்சு பார்த்தோம் அப்படின்னா அந்த லட்சுமி கடாட்சம் சொல்லுவோம்ல, அப்படியே அந்த இடமே பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ அழகாக இருந்தது இன்றைக்கி. எதையுமே நம்ம வந்து வச்சுக்கிறத பொறுத்து தான். அது எந்த இடமா இருந்தாலும் சரி, சின்ன ஒரு இடமா கிடைச்சாலும் சரி, இல்லை நல்ல ஒரு பெரிய ஒரு பங்களா கிடைச்சாலும் சரி, நாமளுடைய எண்ணத்தை பொறுத்து தான் நம்ம வீடை வந்து ரொம்ப அழகாக வச்சுக்க முடியும். அப்படி தான் இன்றைக்கி இந்த குடத்துல கோலம் போட்டவுடனே அவ்வளோ அழகாக இருந்தது. எப்போதும் வாசல் படியில் கோலம் போடுவேன். சிம்பிளாக ஏதாவது ஒன்று சாஸ்திரத்துக்காக ரெண்டு கம்பி இழுத்து விட்டுட்டு டக்குன்னு வேலையை செய்ய ஆரம்பிச்சிருவேன். ஆனால் இன்றைக்கி இந்த இடத்துல இந்த மாதிரியெல்லாம் கோலம் போட்டோன்னா அவ்வளோ அழகாக இருந்தது. இன்னுமே இந்த இடத்துல எல்லாம் நல்லா சாணம் போட்டு வலித்து நல்லா மங்களகரமாக மஞ்சள் மஞ்சேன்னு இருக்கிற மாதிரி அந்த ஒரு கலரில் இருக்கிறப்போ கோலம் போட்டோம் அப்படின்னா இன்னும் எப்படி இருக்கும். கண்டிப்பாக அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை இந்த இடத்த அவ்வளோ அழகாக நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன், எப்படி கொண்டு வர்றேன் அப்படின்ட்டு. நல்லா மஞ்சள் கோபி பவுட்ரு போட்டு நல்லா வலிச்சு விட்டு மங்களகரமாக கோலம் போட்டு அழகாக தீபம் ஏற்றலாம். இன்னுமே ரொம்ப அருமையாக செய்யலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த துளசி மாடமும் சரி, இல்லை அங்கே போட்டிக்கோலம் வச்சுருக்கல பெரிய துளசி மாடம், அதுவும் இப்போ வந்து அதையுமே மாற்றி வச்சுட்டேன். இதையும் கொண்டாந்து வெளியில் இங்கே வச்சுட்டேன். முதல்ல அந்த போட்டிக்கோலை சுற்றி சுற்றி வச்சு பார்த்தேன். ஆனால் வந்து எத்தனை செடி வச்சாலும் வர்றதே இல்லை. ஒரு வாரம் வந்து தழையிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அப்படியே அது பழுத்து அந்த இலையெல்லாம் கொட்டிடுது. ஏன்னா வெயில் இல்லாமல் இருந்ததுனால. இப்போ கொண்டாந்து இந்த துளசி மாடத்தை இங்கே வச்சுட்டேன்னா கிழக்கு பார்த்து வச்சுருக்கேன். அப்படி தழையுது. அந்த அதில் வச்ச துளசி செடி அவ்வளோ சூப்பராக தழைஞ்சு வருது. அதே போல் தான் போட்டிக்கோல வச்சுருக்க துளசி மாடம். இன்னும் நான் அதை உங்கள்கிட்ட வீடியோலேயே காட்டலை எந்த இடத்துல வச்சுருக்கேன் அப்படின்னு. நான் காட்டுறேன் எந்த இடத்துல வச்சுருக்கேன் அப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் துளசி அந்த வச்சுருந்ததெல்லாம் ஒரு மாதிரி பழுத்து போச்சு. அந்த செடியெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ புதுசாக செடி பறித்து கொண்டாந்து வச்சுருக்கேன். இப்போ தான் வேர் பிடிச்சி இப்போ சூப்பராக தழைஞ்சு வந்துருச்சு. அது இன்னுமே அந்த இடம் நீட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுறேன் எவ்வளோ சூப்பராக வருதுன்னு. ஆனால் உண்மையாலுமே துளசி செடிக்கு வந்து வெயில் இருக்கணும்ப்பா. வெயில் இல்லாமல் ஒரு சிஸ்டர் கூட கமெண்ட்ஸில் கேட்டாங்க, அக்கா வீட்டுக்குள்ளே வந்து துளசி மாடம் வைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்க. வைக்கலாம், வைக்கிற பற்றியெல்லாம் ஒன்றும் கிடையாது. பூஜை பண்ணும்போது கூட உங்களால் தூக்க முடிஞ்சுன்னா தூக்கி கொண்டு வச்சு கூட பூஜை பண்ணிவிட்டு மறுபடியும் எடுத்தாந்து வெளியில் வச்சுருங்க. ஒரு நாள் இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக துளசி மாடத்துக்கு வெயில் தேவைப்படுது. லைட்டாக வந்து வெயில் இல்லைன்னா கூட அது வந்து வர்றதில்லை. அது ஒரு மாதிரி ஒரு நல்லா தழைஞ்சு வர்ற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் பழுக்க ஆரம்பிச்சிருது. அது வந்து நல்ல ஒரு க்ரோத்திங் வந்து வர்றதில்லை. ஆனால் இங்கே உடாந்து வச்சதுக்கப்புறம் சூப்பராக தழைஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. அதனாலே இந்த இடத்துலேயே ஒரு மாடை மாதிரி நல்லா சிமெண்ட்டில் கட்டி சூப்பராக இந்த இடத்த பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டோடு இருக்கேன். பார்க்குறேன் எந்த அளவுக்கு செய்கிறேன் அப்படின்ட்டு.
இப்போ அழகாக கோலம் போட்டாச்சு. நெய்வேத்தியமாக பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழம் சின்ன ஒரு பவுலில் வந்து தண்ணி வச்சுருக்கேன் அம்பாளுக்கு. அதுக்கப்புறம் வந்து தீபம் ஏற்றியாச்சு. தீபம் வந்து எப்போதுமே நம்ம தரையில் வைக்கக்கூடாது. அதனால ஒரு இலை வச்சு தட்டம் வச்சு வைக்கலாம். இல்லை அப்படின்னா செம்பருத்தி இலை, செம்பருத்தி இலையில வச்சு தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் வெற்றிலையிலும் நம்ம வந்து தீபம் ஏற்றலாம். நான் எப்போதுமே பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் செம்பருத்தி இலை பறித்து தான் வச்சு அது மேலே தான் தீபம் வச்சு தீபம் ஏற்றுவேன். தீபம் ஏற்றி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் அப்படியே சாம்பிராணி காட்டி விட்டுக்கலாம். இந்த இடம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுடைய ஐடியாக்கள் எது இருந்தாலும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நானுமே வந்து தெரிஞ்சுக்கிறேன். இப்போ நான் முன்னாடி வச்சுருக்கேன் அப்படின்னா இந்த இடத்துல சிமெண்ட் போட்டிருக்கிறதுனால நிற்கிறதுக்கு பூஜை பண்ணுறதுக்கு எல்லாமே நல்லா இருக்குது. எனக்குமே ரொம்ப மைண்ட் செட்டுக்கு இப்போ காலையில் ஒரு காஃபி போட்டுட்டு வந்து இந்த படியில் வந்து உட்காந்துட்டு குடித்தேன் அப்படின்னா அவ்வளோ நல்லா இருக்குது இந்த இடம். கரெக்டாக 6 மணிக்கு தீபம் ஏற்றி பூஜை பண்ணியாச்சு. ரொம்ப மன நிறைவான ரொம்ப சிம்பிளான ஒரு துளசி மாட பூஜை தான் இது. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை ஷேர் பண்ண ஷேர் பண்ண தான் நிறைய விஷயங்கள் மக்களுக்கு போய் சேரும். ஓகேவா? அதனால் கண்டிப்பாக ஷேர் பண்ணுவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு நானுமே என்னோடய வீடியோ கொடுத்துட்டே இருக்கேன். அதே போல் பார்த்தீங்கன்னா வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸு தான் என்னை வந்து மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருக்கும். என்னை வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக வச்சுக்கிறது உங்களுடைய கமெண்ட்ஸு மட்டும்தான். அந்த கமெண்ட்ஸை படிக்கிறப்போ நானே ஒரு சோர்ந்து போய் படுத்திருந்தா கூட இன்றைக்கி பாருங்கள் லைவ் எப்படி போட்டேன், ரொம்ப டயர்டாக படுத்திருந்தேன். ஆனால் ஒரு குழந்தை வந்து என்னை பார்க்கணுன்னு சொன்னோன்னே அடுத்த செகண்ட் வந்து அப்படியே ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து உட்காந்து லைவில் பேசினேன் பார்த்தீங்களா? அதுதான் அந்த மோட்டிவேட்டு தான் எனக்கு வேணும். கண்டிப்பாக எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும். இந்த அம்பாளுடைய அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கும்.